சாம் ஆல்ட்மேன் இந்த பெயரை உச்சரிக்காத மாணவர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னா ஓப்பன் AI chat ஜிபிடினுடைய சிஇஓங்க மனுஷன் ஜூலை 2025 அவங்களுடைய ஓப்பன் சோர்ஸ் மாடலை வெளியிடுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஒரு மாதம் தள்ளி போனது. அடுத்தா ஜூலை மாதத்தில் வெளியிடுறோன்னு சொன்னாங்க. 2 வாரங்கள் தள்ளி போகும் அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் வந்து சொல்றார், இல்லை இல்லை, அது கொஞ்ச நாட்களுக்கு தள்ளி போட்டிருக்கோம், எவ்வளோன்னு எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்றார். அது வெளியிட வேண்டாங்க, chat gpt version 5 எப்போ வெளியிடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்கிறது. GPT 5ஆ? GPT 4.5 இங்க தாங்கலையே, GPT 5 என்ன செய்ய போகுது? இது முக்கியமா மாணவர்களுக்கான பதிவு, எதிர்காலத்தை யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமான பதிவு. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஜூலை 2025 chat gpt 5 update அப்படிங்கிறது வரப்போகுது. இது ஜஸ்ட் ஒரு அப்டேட் கிடையாது, ஒரு ரெவல்யூஷன். இப்போ இருக்கக்கூடிய AI எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை விட அதிபயங்கரமாக இருக்கிறது தான் chat gpt 5. GPT 5 நம்ம ஜாப், நம்ம இண்டஸ்ட்ரி, நம்ம டெய்லி லைஃப் இது எல்லாத்தையுமே மாற்றியமைக்க போகக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கலாம். இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஏஐனுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணணும்னா நமக்கு நல்ல ப்ராம்ப்ட் தெரிஞ்சிருக்கணும். நல்ல ப்ராம்ப்ட்டுக்கு நல்ல இங்கிலீஷ் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ப்ராம்ப்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய நம்ம ஜாபுக்கும் இங்கிலீஷை கான்ஃபிடென்ட்டாக பேசுறது நம்முடைய கரியர் க்ரோத்துக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆனால் உங்களால் இங்கிலீஷை கான்ஃபிடென்ட்டாக பேச முடியல அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கா? இதை பாருங்களேன். I wanted 2 days extra for client meeting as project report not over only.
நல்ல முயற்சி. ஆனா இப்படி கரெக்டா சொல்லுங்க. I request an extension of 2 days for the client meeting as the project report is not yet complete. இந்த மெசேஜ்ல கிளையண்ட் மீட்டிங்க்கு இன்னும் 2 நாள் எக்ஸ்டென்ஷன் கேக்குறீங்க, ஏன்னா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இன்னும் கம்ப்ளீட் ஆகல. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
பாத்தீங்களா? இந்த மாதிரி தமிழ் பேசுகிற AI கூட இங்கிலீஷை பேசி கற்றுக்கும் போது நம்முடைய இங்கிலீஷை செமையா மேம்படுத்த முடியும். இதில் 1000க்கும் அதிகமான ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க ஒரு பிகினராக இருக்கலாம், இல்லை இங்கிலீஷ் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுமா இருக்கலாம். உங்களுக்குன்னு ஏற்ற ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எப்போதுமே அவைலபிளா இருக்கும். டெய்லி வெறும் 15 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், உங்களுடைய இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அதிகமாக டைம் கன்சியூம் பண்ற இமெயில், மெசேஜ் டிராஃப்டிங் இது எல்லாத்தையுமே இது வழியாவே உங்களால செய்ய முடியும். இன்னொரு சூப்பரான விஷயம், இது AI மட்டும் கிடையாதுங்க. உங்களை கைட் பண்றதுக்கு, ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு பர்சனல் டீச்சரையும் இதுல ப்ரொவைட் பண்றாங்க. இதுதான் Supernova AI spoken English course. தயக்கம் இல்லாம ரொம்ப கான்ஃபிடென்டா சிறப்பா இங்கிலீஷ் பேசுறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி 75% டிஸ்கவுண்ட்டுடன் Supernova AI spoken English கோர்ஸ்ல உங்களால ஜாயின் பண்ண முடியும். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓப்பன் AI நிறுவனத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா 5 பில்லியன் அளவுக்கான கடன் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கு. அதாவது செலவுகள் அப்படிங்கிறது இருக்கு. அவங்களுடைய வருமானம் 3.4 பில்லியன் அமெரிக்க டாலர் தான். வருமானத்தை விட அதிகமாக செலவு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஓப்பன் AI அப்படின்னு நம்ம சொன்னாலும் அவங்களுடைய திட்டம் அப்படிங்கிறது சாதாரணமாக chat gpt version 4.5 ஓடி மட்டும் இல்லை.
அவங்களுடைய திட்டமே chat gpt 5ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. GPT-5 ஒரு ரெவல்யூஷன் அப்படிங்கிறத நாம் இங்கே பார்க்க போறோம். இவ்வளோ நாள் GPT 4.5ல நீங்க ஒர்க் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இந்த GPT-5 வரும்போது GPT 4.5, அதாவது ப்ரீவியஸ் வெர்ஷன் நம்ம AI டூல்ஸ்லாம் இருக்குல்ல, இப்போ பயன்படுத்தக்கூடிய AI tools, அது GPT-5 கூட கம்பேர் பண்ணணும்னா பாக்கெட் கம்ப்யூட்டர் சைஸுக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம பயன்படுத்துறது பாக்கெட் கம்ப்யூட்டர் அப்படின்னா இனி வரக்கூடியது சூப்பர் கம்ப்யூட்டர் லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா உங்க முன்னாடி சொல்ல போறேன். GPT 4.5 அப்படிங்கிறது அறிமுகமாகும் போதே பிப்ரவரி மாதத்திலே சொல்லிட்டாங்க, கண்டிப்பா GPT-5 அப்படிங்கிறது வித்தின் மந்த்ஸ்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஸோ மந்த்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சம்மர் 2025, அதுதான் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எல்லோருடைய கேலண்டர்லையும் குறித்து வைக்கப்பட்ட மாதமாக இருந்தது. ஸோ சம்மர் 2025 பெருசா ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த ஓப்பன் AI நிறுவனம் GPT-5 அறிமுகம் செய்வாங்க அப்படின்னு சொன்ன போது எல்லா டெக் வல்லுநர்களும் ஒரே ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். அதுதான் GPT-5னுடைய ஃபீச்சர். GPT-5 அப்படிங்கிறதுக்கான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லும்போது நார்மலா இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாடல்ஸ், AI மாடல்ஸ்லாம் இருக்குல்ல, அது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பதில் தருது, கொஞ்சமா நெட்ல இருந்தெல்லாம் ப்ரௌஸ் பண்ணி சில விதமான அவுட்புட்டை நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணி தருது அப்படின்னா GPT-5 பொறுத்த வரைக்கும் reason, listen, see, code, creator இது எல்லாத்தையும் விட ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கோட் அப்படின்னு நான் சொன்னேன்ல, சாஃப்ட்வேர் என்ஜினியரா மாற வேண்டும், இல்லை நான் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்கான ட்ரூத் கீழே காத்துட்டு இருக்கு. GPT 4.5 அப்படிங்கிறது நமக்கு ரீசனிங் ட்ரேசஸ் அப்படிங்கிறத அறிமுகம் செய்தது. இந்த ரீசனிங் ட்ரேசஸ் அப்படின்னா செயின்ஸ் ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு ப்ராம்ப்டை நம்ம கொடுக்குறோம், அந்த ப்ராம்ப்ட் நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான இன்புட்டா எடுத்து அதுக்கான அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி சில பல லாஜிக் பிரெட்கம்ஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு அவுட்புட்டை தரும். ஆனா 4.5ல இருந்து 5 எவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரீசனிங் ட்ரேசஸ் அப்படிங்கிறத கம்மி பண்ணுது. அதனுடைய குவாலிட்டி அப்படிங்கிறது, அந்த அவுட்புட்டினுடைய குவாலிட்டி அப்படிங்கிறதும் அதே மாதிரி அதுவா திங்க் பண்ற கேப்பபிலிட்டியும் இந்த 5க்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. youtube கடைசியா ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கிரியேட்டர்ஸ் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா நிறைய சேனல்ஸை இழக்க வேண்டியதா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுடைய வீடியோவை monetisation இல்லாம பதிவு செய்ய வேண்டியதா இருக்கும். எந்த மாதிரியான வீடியோக்களை youtube கை வைக்க போறாங்க தெரியுமா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் நீங்க youtube ல பதிவேற்றம் செய்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வராது அப்படிங்கிறது தான். ஏன்பா நல்லா இருக்கே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்துல நம்ம ஒரு வீடியோவை ரெடி பண்ணி அதை நான் வீடியோவா இங்க டெலிகாஸ்ட் பண்றதுனால ஏன் எனக்கு வருமானம் வராது அப்படிங்கிற கேள்விக்கு இந்த AI tools எல்லாமே நாளுக்கு நாள் அதனுடைய அறிவை, அந்த மாடல் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக வேர்ஷன்ஸ் அதிகமாக ஏகப்பட்ட பராமீட்டர்ஸ் உள்ளக்க கொண்டு வந்து அவுட்புட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போகுது. அந்த பிரம்மாண்டத்தை உருவாக்குவது ஒரு AI அப்படின்னு சொல்லும்போது அந்த AI வீடியோவை யூடியூப்ல கொண்டு பதிவேற்றம் செய்வதால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி youtube பிலீவ் பண்றாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கிரியேஷன் அப்படிங்கிறது நார்மல் மனிதர்கள் உருவாக்கக்கூடிய கண்டென்ட் அளவுக்கு கிளாரிட்டியா, உறுதியா, ரொம்ப ப்ரூஃப் ரீடிங்கா அந்த AI உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூகுள் நிறுவனமே யோசிக்கிறாங்க. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிக்கலே இப்ப இருக்கக்கூடிய AI டூல்ஸ்னுடைய ஹாலுசினேஷன் தான். இந்த ஹாலுசினேஷன் அப்படின்னு சொல்றது ஒரு டேர்ம், நம்ம எல்லாருக்குமே தெரிகிற ஒரு டேர்ம் தான். பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு ஏதோ ஒரு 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 வியூ அங்கே வர்ற மாதிரியும், சில நபர்கள் பேசுகிற மாதிரியும், இல்லை நம்மளை பற்றி ஏதோ ஒரு பயங்கரமான சப்தம் கேட்குற மாதிரிலாம் இருக்கும். இந்த ஹாலுசினேஷன் AI டூல்ஸுக்கும் இருக்குதான். தொடர்ச்சியாக நீங்கள் chat gpt யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஐந்தாவது கேள்விக்கு முதல்ல கேட்ட கேள்விக்கான பதிலை எடுத்து தரும். ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்ட ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி கேட்ட இன்னொரு கொஸ்டினுக்கான ஆன்சரா எடுத்து தரும் AI tools. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்ப இருக்கக்கூடிய 4.5ல இருக்கு. ஆனா அதுவே GPT-5ல இந்த ஹாலுசினேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே குறைக்கப்பட்டிருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததா கோடிங் மாஸ்டரி அப்படிங்கிறது தான். சாஃப்ட்வேர் டெவலப்பரா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே ஏகப்பட்ட கோடிங் லாங்குவேஜஸ் அப்படிங்கிறத படிச்சிருப்போம். C, CPP, Swift, Python, ஆண்ட்ராய்டுக்கான ஜாவா இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட லாங்குவேஜை நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா 4.5லயே நிறைய கோடு அப்படிங்கிறத நம்ம சால்வ் பண்ண முடியும். ஏதாவது ஒரு எரர் வருதுன்னா அந்த எரர் கோடை காப்பி பேஸ்ட் பண்ணி இதில் என்ன எரர் இருக்குது, சின்டாக்ஸ் எரர் இருக்கா, செமான்டிக் எரர் இருக்கா அப்படிங்கிறத இந்த gpt 4.5 check பண்ணும். பட் இதற்கு லிமிடேஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. பர்டிகுலராக இந்த Language மட்டும்தான் gpt 4.5 support பண்ணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் GPT-5 பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. All common coding problems full stack AI developers அப்படிங்கிறத ரியாலிட்டியாக கொண்டு வர போறாங்க என்பதுதான். ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒரு பெரும் பேசு பொருளாக இருந்துச்சு. ஒரு ஆஃபீஸில் ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் இருந்தாருன்னா அவருக்கு எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். பட் ஒரு AI டூல் ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் எஸ், GPT-5 வரும்போது ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் இதை பத்தி நீங்க பேசியே தீர வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. GPT-3, GPT-4 எடுத்து நம்ம பார்த்தா ஹாலுசினேஷன் 30% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. GPT-5ல அந்த ஹாலுசினேஷன் அப்படிங்கிறது 15% அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாதி அளவுக்கு ஹாலுசினேஷன் இருக்காது அப்படிங்கிறத ஓப்பன் AI நிறுவனம் ஒரு கான்பிடென்டா கொடுத்திருக்காங்க. அடுத்ததா மல்டி மாடல் அப்படிங்கிறது தான். பொதுவாக இந்த மல்டி மாடல் அப்படின்னு சொல்லும்போது ஜெமினியா இருக்கட்டும், டீப் சீக்கா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். chat gptலேயே மல்டி மாடல் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. பட் இப்போ சொல்லக்கூடிய GPT-5ல எவ்ரி திங் மல்டி மாடல் அப்படிங்கிறது எவ்ரி திங் டு எவ்ரி thing அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு ஆடியோ அப்படிங்கிறத கொடுத்து அதை டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்றதும் டெக்ஸ்ட் ஆடியோவா கன்வெர்ட் பண்றதெல்லாம் இருந்திருக்கும். பட் இப்போ நம்ம அதிகமா ஆடியோ அப்படின்னு சொல்லும்போது யூஸ் பண்றது என்ன? சிரி. ஹே சிரி அப்படின்னு சொல்லும் போதோ இல்ல ஹே கூகுள் ஜெமினி அப்படின்னு சொல்லும் போதோ உள்ள இருக்கக்கூடிய நம்ம மொபைல் போன்ல இருக்கக்கூடிய ஒரு AI chat போட் இல்லாட்டி AI டூல் வந்து நம்மகிட்ட பேசும். பட் இது ரியல் டைம் அக்யூரசியான்னு கேட்டா அந்த அளவுக்கு அக்யூரசி கிடையாது. ஆனா GPT-5 100% real time அக்யூரசியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது டாக்கிங் பேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குரோக் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, ட்விட்டர்னுடைய ஒரு AI tool தான். இந்த குரோக் அப்படிங்கிறத நம்ம எடுத்து ஹே மச்சி இன்னைக்கு என்னப்பா அப்டேட்டா ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ஸ்ட் நீங்க தங்கிலீஷ்ல அடிச்சீங்கன்னா அது என்ன தெரியுமா திருப்பி சொல்லும்? மச்சி வாடா இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும். ஸோ நாம இங்க மச்சி அப்படின்னு கூப்பிடுறது தமிழ்ல வேணா எல்லாருக்கும் சகஜமான வேர்டா இருக்கலாம். ஆனா ஒரு AI டூலுக்கும் அது பரிச்சயமாகி அதே லாங்குவேஜ்லயே அது நமக்கு திரும்ப ஒரு அவுட்புட்டை தருது அப்படிங்கிறதுலாம் பெரிய விஷயம். அதை விட பல மடங்கு பெரிய விஷயம் தான் அதை வாய்ஸா கன்வெர்ட் பண்ணி நாம என்ன டோன்ல பேசுறோமோ அதே டோன்ல திரும்ப ஒரு AI tool பேசுறது. அதை GPT-5 செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாளடைவில் சிரி அப்படிங்கிறது நம்ம குட்டி குழந்தையா இருக்கும்போது 50 ரூபாய் 100 ரூபாய்க்கெல்லாம் ஒரு ஃபோன் கிடைக்கும் தெரியுமா? ஹரே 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 அப்படின்னு சந்திரமுகிக்க பாட்டுலாம் ஓடிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு அது குறைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க GPT-5 வரும்போது. சிரியவே நம்ம மலை மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அதை விட பெருசா ஒன்று வருதுன்னா அது GPT-5 தான். அடுத்ததா வீடியோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது. இந்த வீடியோ அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. ஒரு ரூமை நம்ம கம்ப்ளீட்டா கவர் பண்ணி நம்ம ஒரு வீடியோவை எடுத்து அதுல இருக்கக்கூடிய கேள்விகள், அது அந்த வீடியோல ஒரு கீ அங்க இருக்கு, 2 வாட்டர் பாட்டில் இருக்கு அப்படின்னா நாம திரும்ப அந்த chat gpt 5 அதுல நம்ம கேட்குறோம், அந்த பிங்க் கலர் வாட்டர் பாட்டிலை பாத்தியான்னு கேட்டபோது அது என்ன தெரியுமா சொல்லும்? அந்த இடத்துல இருக்கே அந்த கரெக்டா 2 வாட்டர் பாட்டில் இருக்கு அப்படிங்கிற பதிலை சொல்லும். அந்த பதில் சொல்வதோடு மட்டும் இல்லாம நீங்க தண்ணி சரியா குடிக்கல, உங்களுடைய கீ அங்கதான் இருக்கு, அதை ஞாபகமா எடுத்து வச்சுக்கோங்க இப்படின்னு சொல்ற பல விஷயங்களையும் அது திங்க் பண்ணி நமக்கு அவுட்புட்டா தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாம ஏதோ ஒரு கேள்வி கேட்டா இனி ஒரு பதில் மட்டும் கிடையாது, அதற்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பதிலையும் கொண்டு வருவதுதான் GPT-5னுடைய வேலையாக இருக்கலாம் அப்படிங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. அடுத்ததா த நம்பர்ஸ் அப்படிங்கிறது தான். GPT-4 அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கும்போது அது யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பாராமீட்டர்ஸ்னுடைய அளவு 1.5 ட்ரில்லியன் பாராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல GPT-5 இது ஜஸ்ட் ஒரு ரூமரா தான் இருக்கு. GPT-5ல ஒரு குவாட்ரில்லியன் பாராமீட்டர் மாடல் அப்படிங்கிறதும், அதே நேரத்துல GPT-5 எடுத்து பார்க்கும்போது இது ஒரு ஜஸ்ட் ரூமர் தான், ஒரு குவாட்ரில்லியன் பாராமீட்டர் மாடல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே சாம் ஆல்ட்மேன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, the era of scaling just by parameters is over அப்படிங்கிறது தான். ஸோ GPT-4ல 1.5 trillion parameters, GPT-5ல 1 quadrillion parameters அப்படின்னு சொல்லும்போது பராமீட்டர்ஸை அதிகப்படுத்தினால் மட்டும் அதை நம்ம ஸ்கேல் பண்றோம் அப்படிங்கிறது கிடையாது. அதையும் தாண்டி ஸ்மார்ட்டா better architecture, more efficiency, improved memory, இதை பேஸ் பண்ணியும் நம்ம AI மாடல்ஸினுடைய அடுத்த கட்டத்துக்கு ஸ்கேல் பண்ணலாம். அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றார். GPT-5 பொறுத்த வரைக்கும் மேனேஜ் ஒர்க் ஃப்ளோஸ், ஒரு ஒர்க் ஃப்ளோவை A to Z கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கான அந்த திறமை GPT-5 இருக்கும் அப்படின்னும், ரியல் சாஃப்ட்வேர்ஸ் எக்ஸலாக இருக்கட்டும், கேன்வாவாக இருக்கட்டும், ஜிராவா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே இந்த GPT-5ஆல் அக்சஸ் பண்ணி அதில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியும் என்பதையும் இப்போ நாம பார்க்க போகிறோம். ஸோ GPT-5 வரும்போது இதெல்லாம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒன்றுமே இல்லை, இவ்வளோ நாள் ஒரு இமேஜை நீங்கள் கொடுப்பீங்க, இமேஜ்க்கு ப்ராம்ப்ட் கொடுப்பீங்க, எனக்கு இந்த மாதிரி சினிமேட்டிக் லெவலில் இருக்கக்கூடிய புட்டின் அவர்களுடைய இமேஜ் வேணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு இமேஜ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த GPT-5ல அதே இமேஜை நீங்கள் டிஃபைன் பண்ண சொல்லி அதை கேன்வால கிரியேட் பண்ண சொன்னாலும் உங்களுக்கு கேன்வால ஒரு இமேஜை ரெடி பண்ணும். உங்களுக்கு ஃபோட்டோஷாப்பில் அதே இமேஜ் வேணும்னா ஃபோட்டோஷாப்பில் லேயர் பேஸ்டாக ஒரு மனிதன் ஒரு ப்ராஜெக்டை ஒரு இமேஜை டெவலப் பண்ணுறதுக்கு எத்தனை லேயர் போடுவாங்க, அந்த லேயர்ஸ் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாகுது. அடுத்ததா ரிசர்ச். ரிசர்ச்னா நாம செய்யற மாதிரி ரிசர்ச் கிடையாது, ஹை லெவல் ரிசர்ச். நாம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நமக்கான டேட்டாவெல்லாம் எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி ஒரு கம்ப்ளீட் நியூ டிஜிட்டல் கோ ஒர்க்கரா இந்த GPT-5 மாறும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் லீக்டு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதுல முதல் விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது MMLU அப்படிங்கிறது தான், massive multi task language understanding. இந்த massive multi task language understanding அப்படிங்கிறது 95% அக்யூரசி GPT-5க்கு இருக்கலாம் அப்படின்னும், அதே மாதிரி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் டாஸ்க் SWE பெஞ்ச்மார்க்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல ப்ரீவியஸ் மாடல் 32% இருந்துச்சு, இப்போ அது 85% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை தான் நான் சொன்னேன், எந்த லாங்குவேஜாலும் பேசிக்காக இருக்கக்கூடிய அனைத்து கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்லையும் கோடிங், அந்த கோடிங்கில் எரர் இருக்கிறது, அதனுடைய அவுட்புட், ஒரு ஆப்ளிகேஷனை டெவலப் பண்ணுறது from the scratch, even Jira கூட அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் அப்படிங்கிறவங்க சந்திக்க போகிறார்கள். அட்வான்ஸ் மேத், இந்த பிஹெச்டிலாம் இருக்குல்ல, பிஹெச்டி லெவலில் இருக்கக்கூடிய மேத்ஸ் எல்லாத்தையுமே இதால் கிராக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Multi model understanding 90% plus success across vision and text challenges அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு இமேஜை டெக்ஸ்டாவோ இல்லாட்டி டெக்ஸ்டை இமேஜாவோ மாற்றுறதோடி மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் அந்த இமேஜில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலிங் பண்ணக்கூடிய அளவுக்கு GPT-5னுடைய மாடல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த GPT-5 once release ஆயிருச்சுன்னா இவ்வளோ நாள் நம்ம பிலீவ் பண்ணது எதெல்லாம் ராங்காக மாறும் அப்படிங்கிறத இங்கே பட்டியல் போட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் AI agent. நான் சொன்னேன்ல ஒரு கோ ஒர்க்கராக GPT-5 இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு, அதை தான் AI agent அப்படின்னு சொல்லுவாங்க.
2027 தான் AI ஏஜென்ட் மனிதர்களுக்கு இடையே வரப்போகிறது அப்படிங்கிறத MITலேருந்து நிறைய வல்லுநர்கள் சொன்னாங்க. பட் அதை 2025லேயே நம்ம பார்க்க போறோம். அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம எது வரும்னு நினைச்சோமோ அது வந்துடும். அடுத்ததா மல்டி ஏஜென்ட் சிஸ்டம் 2027 வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை நாம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஓப்பன் AI அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி 30% of knowledge work will be automated by 2027 அப்படின்னு இருந்துச்சு. பட் அதெல்லாம் இல்லை, 2025லயே 30%க்கும் அதிகமான நாலேஜபிள் ஒர்க் அப்படிங்கிறதுல இப்போ ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது உள்ளே வந்து விட்டது. என்னவிக்கு இப்படி பயங்காட்டுற? GPT 4 4.5 நம்மளால தாங்க முடியலையே, GPT 5 இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்துச்சுன்னா நாம எங்கே போகிறது? அஸ் அ சாஃப்ட்வேர் டெவலப்பரா, அஸ் அ ஸ்டூடெண்டா, அஸ் அ டீச்சரா, அஸ் அ ரிசர்ச்சரா, அஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபா, அஸ் அ ஒரு ஜாபுக்கு போகக்கூடிய ஒரு 8 to 5 ஜாபுக்கு போகக்கூடிய ஒரு நபரா இதை எப்படி நான் தெரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஃபர்ஸ்ட், உங்களுக்கு ஜாப் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன? AI கூட கொலாபரேட் பண்ணி உங்க ஜாபை எப்படி பெருசாக்குறது அப்படிங்கிறதான் யோசிக்கணும். உங்க ஜாப் போகுதோ இல்லையா அப்படிங்கிறத பத்தி யோசிக்காம உங்க ஜாப்ல AI எந்த அளவுக்கு கொலாபரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. செகண்ட், நம்ம ஒரு எட்ஜில் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதாவது இதை நம்ம லேர்ன் பண்ணலைன்னா அவ்வளோதான், நமக்கான ஜாப் நமக்கான க்ரோத் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்பீடா ஓட ஆரம்பிங்க, நிறைய லேர்ன் பண்ண படிச்சுக்கோங்க. அடுத்ததா ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான். உங்களுடைய எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் 2025ல நீங்க எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அடுத்த 2 வருடங்களுக்கு 2025ல இருந்து 2027 வரை என்னென்ன 2027ல வரும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் 2025லயே வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோ ப்ரோக்ரஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோ ப்ரோக்ரஸை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டா இருக்கக்கூடிய பல விஷயங்களை பேஸ் பண்ணி உங்களுடைய டெசிஷன் அப்படிங்கிறத எடுக்கணும். உங்களுடைய ஸ்டடீஸா இருக்கலாம், நீங்க இருக்கக்கூடிய ஜாபா இருக்கலாம், இல்ல உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை ஈவன் பிஸ்னஸா இருக்கலாம். எல்லாத்துலேயுமே AI டூல்ஸை எப்படி இன்டெகிரேட் பண்றது, AI டூல்ஸ் கூட எப்படி போட்டி போடுறது, AI டூல்ஸை எப்படி நமக்கு தேவையான முக்கியமான ஒரு AI ஏஜெண்டா மாத்துறது, இது எல்லாத்தையும் பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் அப்படிங்கிற லெவல்ல தான் இப்போ நமக்கு chat gpt version 5 பத்தியான டீடைல்ஸ். பட் ஒன்ஸ் இது ரிலீஸ் ஆகும்போது தான் இதை விட எந்த அளவுக்கு அது பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரப்போகிறோம். காரணம் இருக்கு, ஓப்பன் AI நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு எட்ஜில் நின்றுட்டு இருக்காங்க. இதே GPT 4 இல்லாட்டி 4.5 வச்சு கூடுதல் நாள் அவங்களால ரன் பண்ண முடியாது. அவங்க வாங்குற சப்ஸ்கிரிப்ஷன் 10 மில்லியன் யூசர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு யூசருக்கும் அவங்க $200 அளவுக்கு ஒரு நாளைக்கு லாஸ் அப்படிங்கிறத சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு லாஸ் வந்துட்டு இருக்கு.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ வேணும். அந்த பிரேக் த்ரூ தான் இப்போ அவங்க சொல்லக்கூடிய இந்த GPT-5. So GPT-5க்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கை தூக்குங்க பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஸ்மார்ட்டா இங்கிலீஷை தமிழ் வழியாவே கத்துக்கிட கீழே டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. 70% ஆஃபருடன் Supernova AI spoken English கோர்ஸை ஜாயின் பண்றதுக்கு அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.